Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம தேங்காய் இல்லாமல் சட்னி வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் இது வந்து தேங்காய் சட்னி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து தேங்காய் வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு 4 பெரிய பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், பூண்டு பல் வந்து ஒரு 6-7 பூண்டு பல், இஞ்சி வந்து ஒரு துண்டு கட் பண்ணி சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கரலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து வதக்கிக்கரலாம். இது கூட ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி வந்து சேர்த்துக்கரலாம். தக்காளிக்கு பதிலாக நம்ம புளி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து புளி வந்து சேராது, அதனால நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து இந்த கலர் இந்த அளவுக்கு வெங்காயம் மாறி இருக்குது பாருங்கள், இந்த அளவு போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரிகடலை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பொரிகடலை சேர்த்த உடனே வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கரலாம். தோசை வந்து நல்லா முருகலாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து தேங்காய் இல்லாமல் தான் செய்கிறோம், ஆனால் வந்து தேங்காய் சட்னி மாதிரியே தான் இருக்கும். அதை விட சூப்பராகவே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தேங்காய் வந்து சேராது, நெஞ்சை கரைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைகள்லலாம் வந்து இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இந்த சட்னி வந்து தோசை கூட இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். ஆனால் வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப வந்து கட்டியாக வந்து வைக்கக்கூடாது, தண்ணியாக தான் வைக்கணும். தண்ணியாக வச்சு நல்லா தாளித்து விட்டு எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக நல்லா வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். தண்ணியாக வச்சாதான் இந்த சட்னி டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி அரைக்கும் போதும் வந்து ரொம்ப வழுவழுப்பாக வந்து அரைச்சிடக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ இது வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம் போட்டு தாளித்து விட்டு எடுத்துக்கிறலாம். இந்த சட்னி எப்படி இருக்குன்னு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.